அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷ ராசியில எந்த கிரகமுமே இல்லை, ரிஷப ராசியில எதுவும் இல்லை, மிதுனத்துல எப்பவும் போல குரு பகவான் அதே நிலையில இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் இருப்பார். அதே மாதிரி புரட்டாசி மாசம்னாவே நமக்கு தெரியும், சூரிய பகவான் ஆனவர் புரட்டாசியில கன்னியில இருப்பார், சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் கன்னியிலே தான் இருக்காரு, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த புதன் பகவான் மட்டும் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு பின், புரட்டாசி 16, அதாவது பாதி மாசத்துக்கு அப்புறம் துலாத்துக்கு வர்றார். ஸோ இந்த துலாத்துக்கு வர்றனால, அதாவது சூரியன் வந்து கன்னியில வர்றதுனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, அதே மாதிரி இந்த புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கும் போதுலையும், அதே மாதிரி சனியோட பார்வையோட அடுத்து செவ்வாயோட சேருவார். ஏன்னா துலாத்துல செவ்வாய் இருப்பார். அப்படிங்கும்போது அவங்களோட சேரும் போதுல என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான். இது இல்லாம சனி பகவானானவர் மீனத்திலையும் சிம்மத்துல கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பாங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி இருக்கும்னா, அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி ஊடகங்கள் தவறான விஷயங்களை அதிகமா ஒளிபரப்பும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா சூரியன், சனி, புதன் மூணும் சேருது. புதனோட வீட்டுல சூரியன், புதன் உச்சநிலை இழந்து சனியோட பார்வையில இருக்கார். அப்ப அரசாங்கத்தை பத்தின தவறான விஷயங்கள், தவறான செய்திகள் இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அதே மாதிரி அரசு தலைவர்களாக இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளாக இருப்பவர்கள் யாராவது பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கு, சூரியனால் அஸ்தமிக்கப்படவும் செய்யுது. அப்ப பெரும் தொழிலதிபர்களாக இருக்கவங்க, பெரிய முதலாளிகளை முதல் போட்டு வியாபாரம் பண்றவங்களா இருப்பவங்க, அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு தூதரகம், ஏன்னா இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தூதரகத்தால கூட ஏதாவது பாதிப்படலாம். மொத்தத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் நடக்காது. காரணம் என்னன்னா, சனி நேரடியா புதன் சூரியனை தொடர்பு கொள்றதுனால போக்குவரத்து, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தகவலை பரிமாற்றத்தால் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு அரசாங்கத்துக்கு நடுவுல இருக்கிற தகவலை தவறான முறையில பரிமாறுறதுனால ஒரு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வர்த்தகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா புதன் சனியோட பார்வையில இருக்காருல்ல, அப்ப வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. புதன் சனியோட பார்வையில இருக்கும், வர்த்தக பாதிப்பு, அரசாங்க பாதிப்பு, அரசாங்கமே வர்த்தகத்தால் ஏதோ பாதிப்புக்கு உண்டாகப்படுறது. அதே மாதிரி காற்று சம்பந்த, புதன் தான் காற்று, காற்று சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, மொபைல் கம்யூனிகேஷன்ல இப்ப டவர் பிரேக் ஆகுறது, டவரே கிடைக்காம மொபைல்ஸ் எல்லாம் செயலிழந்து போறது கொஞ்ச நாளைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து உலக ரீதியா.
12 ராசிகளுக்கும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு இப்ப வாங்க 12 ராசிகள் ரீதியா என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களே, ராசியிலே சூரிய பகவானின் சஞ்சாரம். இந்த சஞ்சாரமானது உங்களுக்கு அதிகாரத்தையும் ஆளுமையும், என்ன சொல்ல போனா தலைமை தாங்கும் பண்பையும் கொடுக்கும். இந்த பண்பானது உங்களுக்கு எந்த மாதிரி நட்பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்த்தா, ஆதாயமிக்க பலன், தொழில அற்புதமான ஆதாயம். அதே மாதிரி உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஒரு இழப்பு. இன்னும் சொல்ல போனா பூமியை விற்கிறது, இல்ல பூமியை ரியல் எஸ்டேட் மாதிரி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பண்ணி, அதாவது ஏதோ ஒரு பூமியை யாரோ ஒண்ணு உங்களோட பூமி இல்லை யாரோட ஒரு பூமியை இழக்க வைக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் உண்டு. பூமி மட்டும் வராது, இதுல கால்நடையும் வரும், வண்டி வாகனம் சம்பந்தமும் வரும், ஏதோ ஒண்ணு. அப்ப இது யாருக்கு சூப்பரா இருக்கும்? சேல்ஸ் டீம்ல இருக்கிற மார்க்கெட்டிங் ஏஜென்ட்ஸ்க்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதாவது சேல்ஸ் டீம்ல இருக்கிற மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டு, இது ஒரு ஷோரூம்ல வேலை பார்க்குறவங்க, ஃபர்னிச்சர்ஸ் வச்சிருக்கவங்க, குறிப்பா ஃபர்னிச்சர்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு தான் சூப்பரா இருக்கும். காரணம் என்ன, அவங்க வந்து அவங்களுக்கு தான் இந்த நடுத்தரகர் மாதிரி உள்ள ஆளு, பேசி புரிய வைக்கிற ஆள் வேணும். ஸோ உங்களுக்கு அவங்களுக்கு இந்த காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். ஸோ ஃபர்னிச்சர் ரிலேட்டடா இந்த காலத்துக்கு வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஃபர்னிச்சர் ரிலேட்டட் வேலையே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சுக்கிரன் கேது இணைவு இருக்கே, ஃபர்னிச்சர்ஸ்ல போனா நான் ஜெயிப்பேனா? ஜெயிப்பீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அதே மாதிரி இரட்டைத்தன்மை லாபத்தை கொடுக்கும் இந்த காலகட்டம், வருமானம் அதிகமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த சுக்கிரன் கேதுவோட இணைவுன்னு சொல்றது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா செயல்படுற மாதிரியும் காலகட்டம் வரும். சூரியன் சனி தொடர்பு இருக்கிறதும் அதிர்ஷ்டமா இருக்கும். யாருக்கு? அங்கேதான் மீன் பண்ணும். ஆசாரியா வேலை பார்க்குறவங்களுக்கு, இரும்பு பற்றையில இருக்கிறவங்களுக்கு, ஃபர்னிச்சர்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இது கரெக்டா இருக்கும். அதே மாதிரி டாக்டர்ஸா இருக்கிறவங்க, லேப் டெக்னீஷியன்ஸா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தேடி போய் விழுந்து எந்திரிச்சிட்டு வருவீங்க. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டேக் ஓவர் பண்றனால தேடி போய் விழுந்துரும். யாருக்கும் பொறுப்பேற்றுக்காதீங்க. குறிப்பா ஜாமீன் போடாதீங்க. ஜாமீன் போட்டீங்கன்னா நிச்சயம் அந்த ஜாமீன் போடுறதுனால உங்களுக்கு அந்த கோர்ட்டாளரோ இல்ல அது சம்பந்தப்பட்ட விஷயங்களோ வரும். அதே மாதிரி தலைமை தாங்குற பண்பால நீங்க யாருக்கு கண்டிப்பா ஒரு நாளாவது அந்த போலீஸ் ஸ்டேஷனை மிதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்ன, சூரியன் சனி தொடர்பு, அந்த சுக்கிரன் கேது பக்கத்துல இருக்கிறது, செவ்வாய் ரெண்டுல இருக்கிறது, பேச்சாலே பல பிரச்சனைகள். அவன் சரியில்லாத பேச்சுக்காரையா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த பேச்சாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறனால அவர் வந்து உங்களுக்கு நிறைய சண்டை போடுறதுக்கு சூழ்நிலையை உருவாக்கி தருவார். சண்டை போடுறது, எதிர்த்து நிக்கிறது, கோபத்தை அதிகப்படுத்துறது, ப்ரெஷர். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ப்ரெஷர் வியாதி வரும்.
ப்ரெஷரே வராதவர்கள் கூட ப்ரெஷர் வரும். அதே மாதிரி எலும்பு பல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த பாதிப்புகளை கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த பல் டாக்டரையோ எலும்பு டாக்டரையோ போய் பார்க்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அது என்னன்னு தெரியல, உங்களுக்கு செவ்வாய் வந்து சாதகமாவே இல்லை லயனா. அது 3 8ஆம் அதிபதிங்கிறனாலயா இல்ல செவ்வாய் நீச்சமா இருந்துச்சு, செவ்வாய் கேது உடஞ்சு, செவ்வாய் சனி ரெண்டுல வந்து அது கொஞ்சம் 10 குரு பார்வையில இருக்கிறனால ஏதோ தப்பிப்பீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவீங்க, பக்கத்துல வேகமா ரீச் ஆயிருவீங்க. இல்லாட்டி கண்டிப்பா அடி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கையில இருக்கிற பணம் காசுகளை யார்கிட்டையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. தந்தை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வேணா சூரியன் சனி நேரடி தொடர்பு, 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் கேதுவோட இணைவு. ஸோ தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி தொழில் ரீதியா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. காரணம் என்ன, சூரியன் சனி நேரடி தொடர்பு வரும்போதுல முதலீடு சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யும் போதுல அது கொஞ்சம் நெகட்டிவா வேலை செய்யும். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியா பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தந்தை விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன் சனி நேரடி சேர்க்கை, உங்க நட்சத்திராதிபதியும் சனியோட தொடர்பு வச்சு உங்க ராசியாதிபதியும் சனியோட தொடர்பு கொள்வார், நட்சத்திராதிபதியும் சனியோட தொடர்பு கொள்றார். அதே மாதிரி அந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, ஏதோ ஒரு இழப்பீடு உங்களுக்கோ இல்லை உங்க தந்தைக்கோ வரும். ஸோ மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லாட்டி தேவையில்லாத செலவுகளா இருக்கலாம். அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் சுகர் பிரச்சனை உள்ளவங்களா இருந்தா கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. கிரியாட்டின் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணுங்க. அதே மாதிரி காலில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுறதுனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறது. அதே மாதிரி சினிமா இந்த மாதிரி பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போயிட்டு வரும்போதுல முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க உத்திர நட்சத்திரக்காரர்கள். நீங்க ஆள் தான், தைரியமான ஆள் தான், நான் இல்லைன்னு சொல்லல. சூரியன் சனி சேர்க்க வரும்போது சம்பந்தமே இல்லாத அந்த சனி பொதுஜன தொடர்பு இருக்கிற இடத்துல உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதால் பாதிப்பு. என்னால எதுவும் செய்ய முடியும். சோ மக்கள் தொடர்பு இருக்கிற இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் உத்திர நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அதே மாதிரி நண்பர்கள் உதவி இந்த காலகட்டத்துல கிடைக்கும். தாய் தந்தையரின் உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே தாய் வழி சொந்தங்களாலும் தந்தை வழி சொந்தங்களாலும் உங்களை தூக்கி வைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பிளஸ். ஆனா மைனஸ் எங்கன்னா பொதுஜனம் கூடுற இடத்துல உங்களுக்கு மைனஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி மனைவியிடம் வாக்குவாதம் பண்ண வேண்டாம், சண்டை போட வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணி போங்க. அதே மாதிரி திருமணம் இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் நிறைய பேருக்கு கைகூடும்.
புரட்டாசி மாசத்துல கல்யாணமே நடக்காது. ஆனா காதல் திருமணம் பண்றவங்க இந்த காலத்துல ரெஜிஸ்டர் பண்ணி என்னென்ன காலவனம் பண்ண போறீங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஜனன ஜாதகத்தோட தொடர்பு இல்லாம எதுவும் நடக்காது. இது கோச்சாரம். 5ஆம் அதிபதி 7ல சூரியனோட தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதனால் நான் கோர்ட்டு வாசலுக்கு போறேன் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் நண்பர்களிடமும், திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவரோ இல்ல மனைவியிடமோ கவனமா இருக்கணும். அவங்க உங்களுக்கு எல்லாமே நல்லதுதான் பண்ணுவாங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு பெருசா ஆப்ப தூக்கி வைப்பாங்க மகள்ல, அதுவும் நடக்கும். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நெகட்டிவா இந்த காலகட்டத்துல அவங்க செய்வாங்க. அது உங்களுக்கு உடம்பு முடியாததுக்கு அப்ப பார்க்காம இருக்கலாம். இல்லாட்டி உங்களோட ஏதாவது சின்ன விஷயத்தை பிரச்சனை பண்ணி பெருசாக்கலாம். இல்லாட்டி நீங்க ஏதாவது தப்பு பண்ணி அவங்கள்ட்ட ஏதாவது மன்னிப்பு கேட்கிற மாதிரி சூழ்நிலை. பட் ஆனா அந்த உங்களுக்கு வந்து நிக்கிறவங்களுக்கு உதவியா நீங்க இந்த நேரத்துல நிக்க மாட்டீங்க, அவங்க வந்து நிக்க மாட்டாங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுறது நல்லது. சிரிக்க முடியாது, வேணா 12ல கேது இல்ல, சிரிச்சா பிரச்சனை வருதுன்னு நினைக்கிற ஆள் நீங்க இப்ப. அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நாதவிடை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், அதே மாதிரி அந்த ஹார்மோன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும், தைராய்டு சம்பந்தப்பட்டு கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் என்ன, இதுல எல்லாம் ஒரு பாதிப்பு. அதே மாதிரி நிறைய பேர் இந்த காலகட்டத்துல மேக்கப் போட போவீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பாதிப்பு வராது. ஏன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட உறுப்புகள்ல ஏதோ ஒரு பாதிப்பு வரணுங்கிறது தான் உண்மை. அந்த பாதிப்பை நம்ம மேக்கப்பா போட்டு செலவு பண்றோம்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் வேலை இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அடிமட்ட தொழிலதிபர்களா இருப்பாங்கல்ல, கீழ் நிலையில இருக்கிறவங்க, இப்ப உதாரணத்துக்கு மேஸ்திரியா இருக்கிறவங்க, சித்தர் வேலை பார்க்கறவங்க எல்லாருமே, அப்ப செக்யூரிட்டியா இருக்கிறவங்க கூட எல்லாருமே, அதாவது ஒரு டோருக்கு வெளியில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களாம் டோருக்குள்ள போறாங்க. அந்த தூக்கி விண்ணுக்கு போவோம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில மாற்றம் நடக்கும். வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல முன்னேற்றம் கடுமையா பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வார்த்தையை நான் சொல்றேன் கன்னிராசினருக்கு. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நல்லா இருக்கு ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் செவ்வாய் குருவோட பார்வையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சூரியன் சனி நேரடி தொடர்பு கொள்றது, உங்களை இயக்குபவர், அதாவது செவ்வாயினாவே எப்பவுமே யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டு நடக்கிறவங்க தான். அது என்னதான் நான் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதை ஏத்துக்க மாட்டோம். அவங்க யாரோ ஒருத்தர் சொல்ற, அவங்க கத்தினா கத்தியை பிடிக்கிற கைப்பிடி யாரு அப்படிங்கிறது தான் விஷயமே. அந்த கத்தியை பிடிக்கிற கைப்பிடி வந்து இந்த நேரத்துல பாதிக்கப்படும். உங்களுக்கு மேல இருக்கிறவங்க இந்த நேரத்துல, அதாவது இது யாருக்கு சூப்பரா இருக்கும் தெரியுமா? அரசு அதிகாரத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு தலைமை அதிகாரி இவங்க கீழே விழுந்தா நமக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருமியா அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இது சூப்பரா இருக்கும்.
அதே மாதிரி இந்த நாள் மேல நமக்கு மேல இருக்கிற இந்த நாள் கீழே வந்தா நம்ம மேல போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பர் காலகட்டம். அது இல்லாம அதே மாதிரி இது நெகட்டிவா எங்க வச்சுக்கணும்னா வீட்டுல அப்பாவுக்கு பாதிக்கிறது. ஏன்னா எல்லாமே பொதுவா தானே, மேல இருக்கிறவங்க நான் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல மேல போய் நிக்கணும், என்னோட தலைமை கீழே இறங்கணும், நான் மேல போய் நிக்கணுங்கிறதோட என்னோட தலைமை கீழே இறங்கணுங்கிறது தான் இந்த காலகட்டமே. சூரியன் சனி தொடர்பு வர்றது, எனக்கு மேல யாரும் இல்லை, என்னோட தலைமை கீழே இறங்கணும், நான் அந்த இடத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு போட்டி வரலாம், போராட்டத்துல சண்டை வந்து நீங்க ஜெயிப்பீங்க, அதெல்லாம் வேற. அதனால ஏகப்பட்ட பிரச்சனையை சமாளிப்பீங்க, அதெல்லாம் வேற, அதெல்லாம் இருக்கும் கண்டிப்பா, எல்லாமே இருக்காது. ஆனா உங்களோட தலைமை கீழே இறங்கினால் நீங்க மேலே ஏறுறீங்க, அதனால உள்ள சுத்தி நடக்கிற போராட்டம் எல்லாத்தையும் தாண்டுவீங்க அப்படிங்கிறது இயல்பு வர்றதுனால. சோ இது அப்பாவுக்கும் பொருந்துங்கிறனால அப்பாவுக்கு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க, சரிங்களா? மற்றபடி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எந்த பாதிப்பும் இல்லை. பல பேரை வச்சு வேலை வாங்குற சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி பயண அலைச்சல்கள் இருக்கும். தொழில் ரீதியா தேவையில்லாத உடல் அலைச்சல்களும் பயண அலைச்சல்களும் நிறைய இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து எந்த ஒரு வேலையும் நீங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி ஸ்ட்ரெஸ் எடுத்து பார்க்குற வேலையும் உங்களுக்கு, ஏன்னா ஸ்ட்ரெஸ் கொடுக்குற கிரகம் கேது, கேது 12ல இருக்கு. ஸோ ஸ்ட்ரெஸ் எடுத்து பண்ணீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லாம தான் போகும், சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் என்னங்கிறத கவனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.